இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை உறவில் நிலைத்திருப்போம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 36 முடிய. அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். உறவுகளிலெல்லாம் முதன்மையான உறவு இறை உறவு. இறை உறவு எங்கு சிறப்பாக உள்ளதோ அங்கு பிறரோடு உறவு, சமூகத்தோடு உறவு, இயற்கையோடு உறவு, உலகத்தோடு உறவு சிறப்பாக இருக்கும். இன்றைய வாசகங்களில் அப்ரஹாமின் இறை உறவை பற்றி அறிகிறோம். இறைமகன் இயேசுவின் இறை உறவை பற்றி அறிகின்றோம். திருத்தூதர் பவுலுடைய இறை உறவை பற்றி அறிகின்றோம். அப்ரஹாம் இறை உறவு, அவர் நம்பிக்கையின் தந்தை. அவர் எல்லோருக்கும் முன்மாதிரியாக வாழ்ந்தவர். இறை வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிந்தவர். இறைவன் அவரிடம் எதை எதிர்பார்த்தாரோ அதை நிறைவேற்றினார். ஆகவே இறைவன் அவரை அதிகமாக ஆசீர்வதித்தார். இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இறைவன் இருவித ஆசீர்வாதங்களை தருவதாக வாக்குறுதி வழங்குகின்றார். ஒன்று, விண்மீன்களைப் போன்று உம் வழிமரபினர் இருப்ப. இரண்டாவது, சிறப்பான ஒரு நாட்டை உரிமை சொத்தாக தருவேன். ஏனென்றால் அப்ரஹாமை இறைவன் விரும்புகின்றார். அவரும் இறை உறவிலே நிலைத்து நின்றார். இன்று நாம் அனைவரும் இறைவனோடு நிலைத்து நிற்கின்ற பொழுது அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெறுவோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைமகன் இயேசுடைய இறை தந்தை உறவு, அவருடைய இறை தந்தை உறவு சிறப்பாக அமைந்திருந்தது. ஜெப வாழ்விலும் பணி வாழ்விலும்.
பணி வாழ்வை தொடங்குகின்ற வேளையில் இறை உறவோடு தொடங்குகின்றார். அப்பொழுது இறைமகன் இயேசுவை இறை தந்தை இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று குறிப்பிடுகின்றார். பணிவாழ்வின் நிறைவான சூழ்நிலை, பாடுகளை சந்திப்பதற்கு முன்னால் தாபோர் மலையில் இயேசு தோற்றம் மாறுகின்றார். அந்த நேரத்தில் இறை தந்தையுடைய உறவு சிறப்பிடம் பெறுகிறது. இறை தந்தை மறுபடியும் இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் சிலுவை சாவை ஏற்பதற்கு இயேசு தயாராக இருப்பதை அவர் உணர்கின்றார். அந்த வேளையில் இயேசுக்கு சிறப்பான அனுபவங்களை எல்லாம் வழங்குகின்றார். இந்த மலை அனுபவம் அவருக்கு சிறந்த அனுபவத்தை கொடுக்கிறது. அதில் மோசே, எலியா காட்சியளிக்கின்றன. அவர்களோடு உரையாடல் மேற்கொள்கின்றார். இறை தந்தை அவருக்கு வழங்க இருக்கின்ற துன்பத்தை எவ்வாறு சந்திக்கலாம் என்ற ஒரு ஆழமான வழிகாட்டுதல் அவரிடமிருந்தும் பெறுகின்றார். இத்தகைய அனுபவம் தொடர்ந்து திருத்துவர்களிடம் செல்ல வேண்டும் என்ற விதத்தில் அன்பு செய்யப்பட்ட மூன்று சீடர்களுக்கும் சிறப்பாக வழங்குகின்றார். பேதுரு, யோவான், யாக்கோபு. அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. அதே நிலையில் இருந்துவிட விரும்புகிறார்கள். ஆளுக்கு ஒரு கூடாரம் அமைத்து இங்கே இருப்போமா என்ற கேள்வியை பேதுரு எழுப்புகின்றார். அவர்களுக்கு தெளிவான விளக்கங்கள் குறிப்பிடுகின்றார். இந்த மலை அனுபவம் மக்களை நோக்கி செல்ல வேண்டும், துன்பத்தை நோக்கி செல்ல வேண்டும், இறை திட்டத்தை நிறைவேற்றுவதை நோக்கி செல்ல வேண்டும், இறை திருவுளத்திற்கு ஏற்றவாறு வாழ்வதில் செல்ல வேண்டும் என்ற விதத்தில் அவர் தெளிவாக விளக்குகின்றார். இது இரண்டாவது வாசகத்தில் திருத்துவ பவுல் இறை உறவில் சிறந்து விளங்கியதால் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்கின்றார். பிலிப்பு நகர மக்கள் மத்தியிலே அவருடைய முன்மாதிரியான வாழ்வு அவர்களும் தொடர குறிப்பிடுகின்றார். அந்த மக்கள் மத்தியில் சில இயேசுடைய துன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாத விதத்தில் இருந்தார்கள். அவர்களை பற்றியும் சுட்டி காட்டுகின்றார். அதே நேரத்தில் இறைமகன் இயேசு உகந்த வாழ்க்கையை வாழ வழிகாட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் இறை உறவில் அனைத்து சூழலிலும் திடமாக இருத்தல் வேண்டும். பிறப்பு முதல் இறப்பு வரை நம்முடைய பணிவாழ்வின் அனைத்து சூழலிலும், சிறு பருவம் முதல் வயதான பருவம் வரை, இன்பமான நேரத்திலும் துன்பமான சூழலிலும் எல்லா நேரத்திலும் இறை உறவில் நிலைத்தின்று சான்று பகர்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஆபிரகாமை போன்று கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றவராக நான் திகழ்கின்றேனா?
இறைமகன் இயேசுவை போன்று இறை தந்தை உறவில் நிலைத்து நிற்கின்றேனா? திருத்துவ பவுலை போன்று முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றேனா? வல்லமை மிக்க இறைவா, மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை உறவில் சிறந்து விளங்கவும், மக்கள் பணியில் நிலைத்து நிற்கவும், எங்களது இன்ப துன்ப வேளையில் இறை உறவில் நிலைத்து நின்று சான்று பகரவும் வழி நடத்தியருளும். ஆமீன்.